ஓப்பன் ஏஐ அலறவிட்ட டீப் சீக் அப்படிங்கிற நிறுவனம் சீனாவினுடைய நிறுவனம். இதுவரையிலும் அமெரிக்காவினுடைய நிறுவனங்கள் கோலாச்சிட்டு இருந்த இந்த தருணங்களில் டிக்டாக்காக இருக்கட்டும், அடுத்ததாக இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த டீப் சீக்காக இருக்கட்டும், சீனா வின் பண்ணியிருக்காங்க. டெக்னாலஜிக்கல் யுத்தத்தில் இப்போ சீனா அமெரிக்காவை விட பல மடங்கு முன்னிலையில் இருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் பார்க்க முடிகிறது. நூறு மில்லியன் யூசர்ஸை சில நாட்கள்லேயே எடுத்த ஓப்பன் ஏஐ அதை விட ஸ்பீடாக டீப் சீக் நிறுவனம் நூறு மில்லியன் யூசர்ஸை எடுத்துருச்சு அப்படிங்கிற தகவல் இது எல்லாமே இப்போ டெக் உலகத்தில் பெரிய பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இதோடி மட்டும் கிடையாதுங்க, இன்னும் ஏகப்பட்ட செய்திகள் இருக்குது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். டீப் சீக் வர்சஸ் சாட் ஜிபிடி இல்லாட்டி ஓப்பன் ஏஐ அப்படிங்கிற இந்த கான்செப்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஓப்பன் ஏஐ அதனால் பயனடைந்தவர்கள் அப்படின்னு சொல்லி ஏராளம் பேர் இருக்கும். இந்த சாட் ஜிபிடி இல்லாட்டி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூல்ஸை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், எதற்காக பயன்படுத்துகிறோம், எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்முடைய டாஸ்க்கை நம்மளால் சுலபமாக செய்ய முடியும். ஸோ எல்லாருமே அதை பற்றியான கொஞ்சம் நாலேஜை வளர்த்துக்கோங்க. எய்தர் நீங்கள் வீட்டில் வேலை செய்யக்கூடிய அந்த ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லாட்டி வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருக்கலாம், ஒரு மாணவ மாணவியாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலுமே நமக்கு வருங்காலத்தில் ஏஐ டூல்ஸால் பல நன்மைகள் இருக்குது, தீமைகள் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லலை. பட் நன்மைகள் ஏராளம் இருக்குது. எனவே ஜஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் நாலேஜாவது வச்சு இந்த ஏஐலாம் என்ன செய்யுது, இந்த டூல் என்ன செய்யுது, சாட் ஜிபிடியில் எப்படி அவங்க ப்ராம்ப்ட் எழுதுகிறாங்க, இதெல்லாம் தெரிந்து கொண்டீர்கள் என்றால் ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்ததாக லாவோஸ்லேருந்து மீட்கப்பட்ட அறுபத்தி ஏழுக்கும் அதிகமான இந்தியர்கள். இந்த இந்திய இளைஞர்கள் அங்கேயும் போனாங்க அப்படின்னு கேட்டால் வேலைக்கு. ஏன்பா வேலைக்கு அங்கே போனாங்க அப்படின்னு கேட்டால், இல்லை ஏஜென்ட் அங்கே தான் அனுப்பி விட்டாங்க. என்ன வேலைப்பா செய்கிறாங்க? ஏதாவது சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இல்லாட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபேர்மில் அந்த வேலைலாம் கிடையாது. கந்துவட்டி ஃபேர்ம். கந்துவட்டி ஃபேர்மா லாவோஸ்லையா? ஆமாப்பா, அது இந்த லோன் ஆப்லாம் சொல்கிறாங்கல்ல, இந்த லோன் ஆப்லாம் இயக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் இருப்பாங்களா, அது அவங்க தான். அங்கேருந்து இந்தியர்களை வேலைக்கு கூப்பிட்றாங்க. இந்தியர்கள் அங்கே போனோடனே விசாலாம் பிடுங்கி வச்சுக்கிட்டு இத்தனை லட்சம் ரூபாய் நீ சம்பாதிச்சு தந்தால் தான் உன்னை விடுவோம், அப்படி இல்லைன்னா உன்னை விட மாட்டோம், உன்னை இங்கேயே வச்சிருவோம், இல்லாட்டி அடிமைக்கு விற்றுருவோம் அப்படிலாம் சொல்லி மிரட்டி சாப்பாடு போடாமல் தண்ணீர் கொடுக்காம இப்படியெல்லாம் வேலை வாங்கப்பட்ட இளைஞர்கள் ஏராளம். இவங்களுடைய கண்ணீர் கதையெல்லாம் நம்ம கேட்டோம்னா நம்ம இந்த இந்தியாவில் நல்லாதான்ப்பா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஏன்னா ஏகப்பட்ட இடத்துல இப்போ ஸ்கேம் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே இருக்குது. எல்லா வகையிலான ஸ்கேம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. சார் உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு, ஐநூறுரூபாய்க்கு பார்சல் சார், இரநூறுவா நீங்கள் தான் தரணும் அப்படின்னு சொன்னால் இரநூறுவாய்க்கு கொடுத்துட்டு ஐநூறுரூவாய்க்கு பார்சல் என்ன அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஆனால் இப்போ எப்படி தெரியுமா ஸ்கேம் பண்ணுறாங்க? சார் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பார்சல் சார், உள்ள ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஏதோ ப்ராடக்ட் இருக்கா, இருபதாயிரம் கொடுத்தா உடனே அந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ப்ராடக்ட்டை கொடுத்துருவோம் சார் அப்படின்னு சொன்னோன்னே இருபதனாயிரம் கொடுத்தா ரெண்டு லட்சமா? சில நபர்கள் இருக்காங்க, நமக்கே ஆனாலுமே ஷாக்கிங்காக இருக்கும். அப்படி என்னதான் யாரோ கிஃப்ட் பண்ணியிருப்பாங்க போல் இரண்டு லட்ச ரூபாய்க்கு ப்ராடக்ட்டை இருபதனாயிரம் தானே கேட்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம். பார்த்தா அந்த இருபதனாயிரம் கறப்பதற்காக இரண்டு லட்ச ரூபா ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, போய் சொல்லியிருப்பாங்க. ஏகப்பட்ட ஸ்கேம்ஸ் நடந்துட்டுருக்கு. நீங்கள் ஃபோன் எடுத்த உடனே இந்தந்த நபர்கள் கூப்பிடுறாங்களா பார்த்துக்கோங்க, அவங்களாம் சைபர் குற்றவாளியாக இருப்பார்கள், எதற்கும் கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க. இந்த செய்தியை நம்மெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கோம்.
என்னதான் இந்த மாதிரியான செய்திகள் கேட்டாலும் ஒரு செகண்டில் நம்மளை ஏமாற்றி நமக்கான அந்த ஆசையை தூண்டி இல்லாட்டி அந்த பயத்தை தூண்டி ஸ்கேம் பண்ணுறவன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கான். அதற்கு உடந்தையாக இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த இளைஞர்கள். ஆனால் அவங்களுக்கே தெரியாது அவங்க இந்த மாதிரி ஜாபுக்கு தான் போகிறாங்க, அதன் பிறகு இவ்வளோ பிரச்சனைகள் வரும், அதன் பிறகு அந்த குழியிலிருந்து பாதாள குழியிலிருந்து நம்மளால் தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிறது அந்த இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தெரிகிறது கிடையாது. எனிவே இதே மாதிரியான விழிப்புணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது பல மனிதர்கள், மாணவ மாணவிகள், இளைஞர்கள் தப்பித்துக் கொள்வார்கள் அப்படிங்கிறத நம்புவோம். இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் இன்னைக்கு இரண்டு இஸ்ரேல் ராணுவ வீரர்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏ ஏன்பா இஸ்ரேல் இஸ்ரேல் வீரர்கள் ரெண்டு பேரா? ஆமாம், அவங்க ஈரானுக்காக உளவு வேலை பார்த்தார்கள் அப்படிங்கிறதா இப்போ ஐடிஎஃப் சொல்லியிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இந்த இரண்டு இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் மட்டும்தானா, இல்லை வேற யாராவது இஸ்ரேல் இராணுவத்துக்குள்ள ஈரானுடைய ஸ்பையா புகுந்திருக்கிறார்களா அப்படிங்கிறதுக்கான விசாரணை செய்யப்படும் என்கிற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அப்போ இஸ்ரேல் மட்டும் உளவாளிகளை பல நாடுகளுக்கும் அனுப்புவது கிடையாது, பல நாடுகளும் இஸ்ரேலுக்குள்ளேயும் உளவாளிகளை வைத்த வண்ணம் தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது இதனால ப்ரூவ் ஆகுது. குளோபல் த்ரெட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது உலகத்துக்கு நாங்கள் ஒரு பயங்கரவாதியாக பயங்கரத்தனமாக எதுவுமே செய்ய மாட்டோம், அதை நாங்கள் உறுதியேற்கிறோம் என்கிற தகவலை வெளியில் விட்டுருக்காங்க தாலிபான். ஏன்னா தாலிபான்களுக்கு இப்போ பணம் தேவை, பணத்துக்கு உலக நாடுகளுடைய சப்போர்ட் தேவை. உலக நாடுகளுடைய சப்போர்ட் இல்லாமல் போனது அப்படின்னா கண்டிப்பாக பல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றன. அதனால தான் இப்போ வாண்டடாக வந்து தாலிபான்கள் அவங்களுடைய உறுதியை கொடுத்து வருகிறார்கள். பால்டிக் கடலில் இருக்கக்கூடிய கேபிள்ஸ் அறுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். இதற்கு காரணமாக இருந்த ஒரு கப்பலை இன்னைக்கு ஸ்வீடன் சீஸ் பண்ணியிருக்காங்க என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. பல்கேரியா நாட்டை சார்ந்த கப்பல் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் நாடுகள் இருக்கலாம் என்கிற தகவலும் வெளியாகுது. இந்த கேபிளை அறுக்கிறது அப்படிங்கிறது சர்வசாதாரணமாக இப்போ பல நாடுகளையும் பல கடலுக்கடியிலையும் நடந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. Greenland's door always open for Trump. நீங்கள் வரலாம், உங்களுடைய இராணுவத்தை நிப்பாட்டலாம், பேச்சுவார்த்தையில் ஈடுபடலாம், ஆனால் அது விற்பனைக்கு கிடையாது. இந்த ஒரு செய்தியை டென்மார்க் இன்னைக்கு மீண்டும் பதிவு பண்ணியிருக்காங்க. பொதுவாக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கிரீன்லாந்து பிரச்சனை என்ன அப்படிங்கிறது தெரியாதவங்களுக்கு கிரீன்லாந்து Tamil Pokkisham அப்படின்னு சொல்லி அடிச்சு பாருங்க, ஒரு காணொலி வரும், அதில் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை பதிவு பண்ணியிருக்கோம். தென்சீன கடலில் மறுபடியும் பிரச்சனை. பிலிப்பைன்ஸினுடைய ரோந்து நடவடிக்கையை இந்த தென்சீன கடலில் சீனா தடுத்து நிறுத்தியதாகவும் இதனால் இரண்டு நாடுகளுக்கு இடையே சின்னதாக ஒரு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியா சீனா ரொம்ப பெரிய ஒரு மாற்றம். ஐந்து வருடங்களுக்கு பிறகு டைரக்ட் ஃப்ளைட் சீனாவுக்கு இந்தியாவிலிருந்து அனுப்பப்பட போகிறது என்கிற தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்தியாவும் சீனாவும் பேச்சுவார்த்தை வழியாக அடுத்தடுத்த ஸ்ட்ரகிள்ஸ் இல்லாமல் சுமூகமான ஒரு வாமான ரிலேஷன்ஷிப் நமக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற தகவலையும் இரண்டு நாட்டு தலைவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ரஷ்யா அமெரிக்காவின் அம்பாசிடரை நியமிக்க போகிறார்கள். அவரை உடனடியாக என்ன அப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்ற ரிக்வெஸ்ட்டை ரஷ்யா வச்சிருக்காங்க. அடுத்ததா பாகிஸ்தான்ல வறட்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சிந்து மாகாணங்கள்ல மழையின் அளவு ரொம்பவே கம்மியா இருக்கு. எனவே வறட்சிக்கு தயாராகுங்கள் பாகிஸ்தான் என்கிற அறிவிப்பை பாகிஸ்தான் அரசாங்கம் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். சிரியாவுக்கு எதிரான சாங்ஷன்ஸ் சிலவற்றை நீக்கப் போவதாக ஐரோப்பிய ஒன்றியம் நீக்கப் போவதாக பிரான்ஸ் அறிவித்திருக்கிறார்கள். ஏன்னா சிரியால தான் இப்போ புரட்சியாளர்களுடைய ஆட்சி தானே நடக்குது.
அல் அசாத் அவர்களுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டு விட்டது. எனவே சிரியாவுக்கு எதிராக போடப்பட்டிருக்கும் சாங்ஷன்ஸ் செல்லுபடி ஆகாது என்கிற தகவலை உடனடியாக ஐரோப்பிய ஒன்றியம் கொடுக்க போவதாகவும் பிரான்ஸ் அறிவித்திருக்கிறார்கள். டிஆர் காங்கோ விட்டுட்டு ருவாண்டா ஃபோர்ஸ் அப்படிங்கிறது வெளியேற வேண்டும் என்கிற தகவலை இன்று ஐநா சபை கொடுத்திருக்கிறார்கள். தேவையில்லாத பிரச்சனை, பல மனிதர்கள் ஒரு இடங்களிலிருந்து வேறு இடங்களுக்கு இடம்பெயர்தல் செய்கிறார்கள், உள்நாட்டு பிரச்சனையாக அது மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே ருவாண்டா ஃபோர்ஸ் அப்படிங்கிறது டிஆர் காங்கோல வேண்டாம் என்பதுதான் ஐநா சபையினுடைய கோரிக்கை. முப்பத்தி மூணு ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ண போறாங்க ஹமாஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல எட்டு நபர்கள் உயிருடன் இல்லை, அவர்களுடைய உடல்கள் மட்டும்தான் இஸ்ரேலுக்கு கொடுக்கப்படும் என்கிற தகவலை இன்று இஸ்ரேல் அறிவித்திருக்கிறார்கள். கொரோனா வைரஸ் வேற எங்கிருந்துமே வந்திருக்காது, கண்டிப்பா அது சீனாவினுடைய லெபார்டரியிலிருந்து தான் தப்பிச்சு வந்திருக்கும் அப்படிங்கிற தகவலை சிஐஏ நேற்று வெளியிட்டிருந்தாங்க. அதுவும் எங்களுக்கு சந்தேக பார்வை தான் இருக்குன்னு சொன்னாங்க. உடனடியாக சீனா அதற்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. தேவையில்லாத சந்தேக பார்வை உங்களுக்கு மட்டும் வருகிறது, அதை கொஞ்சம் சரிபார்த்து உங்களுடைய செய்தியை சொல்லுங்கள் அப்படிங்கிறதான் சீனாவினுடைய இப்போதைய எதிர்வினை. உக்ரைன் ரிலேட்டடாக ரஷ்யாவுக்கு எதிரான தடை அப்படிங்கிறத, சாங்ஷன்ஸ் அப்படிங்கிறத ஐரோப்பிய ஒன்றியம் மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதற்கு ஹங்கேரியும் சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய ஸ்டீல், யூஎஸ் ஸ்டீல் அப்படிங்கிறது நிப்பான் ஸ்டீல் கூட மெர்ஜ் ஆகிறது அப்படிங்கிறதுக்கான அந்த சர்ச்சை இன்னும் பெரிய அளவில் ஓடிட்டு இருக்கு. சொல்லப்போனால் ஜோ பைடன் அவர்கள் கடைசி நேரத்தில் அந்த டீலை கொலாப்ஸ் பண்ணி விட்டுட்டாரு. ஸோ இந்த இரண்டு நிறுவனங்களும் என்ன செஞ்சாங்கன்னா நீதிமன்றத்தை நாடி போனாங்க. இந்த வழக்கு சீக்கிரமாக முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எப்பா பாலஸ்தீனியர்கள் எல்லாருமே அந்த பக்கமாக இருக்கக்கூடிய ஜோர்டான், அந்த பக்கமாக இருக்கக்கூடிய எகிப்து குடியேறுங்க, இரண்டு நாடுகளும் பாலஸ்தீனியர் அகதிகளை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கூறியிருந்தார்கள். அதற்கு யூகே இன்னைக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். அது எப்படி அமெரிக்கா இப்படிலாம் சொல்ல முடிகிறது, டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொன்னதை நாங்கள் எதிர்க்கிறோம் என்பதுதான் கடைசியா யூகே கொடுத்திருக்கக்கூடிய விளக்கம். அமெரிக்காவினுடைய எய்டு நின்னதுனால பாதிக்கும் அதிகமான ஆப்கானிஸ்தீனர்களுக்கு ஃபுட்டு கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ஸோ ஏகப்பட்ட செய்தியை பார்த்திருக்கோம். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் விதையில், தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.